ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறேன்னா, இந்த கதை கொஞ்சம் லாஜிக் இல்லாமல் தான் இருக்கும். பட் அது சொல்ல வர கருத்து வேறு, அதனால் கொஞ்சம் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணி இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா ரொம்ப நாளாக குழந்த இருக்காது. அதனால் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த ஊருக்கு வந்து ஒரு சாமியார் வருவார். அவர்கிட்ட போயிட்டு இவங்க ராஜா ராணி பார்க்க போயிட்டு, இப்படி எங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்த இல்லை, நீங்கள் தான் ஏதாவது அருள் செய்யணும் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்குவாங்க. அப்போ அந்த சா சாமியார் சொல்லுவார், ரெண்டு மாம்பழம் எடுத்து கொடுப்பாரு. இந்த மாம்பழத்தை மகாராணி சாப்பிட்ணும், ஆனால் இதில் என்ன விசேஷம்னா மாம்பழத்தை சாப்பிடக்கூடாது, அதில் கொட்டையை உடச்சி அது உள்ளே இருக்க பருப்பு தான் சாப்பிட்ணும். அப்போ வந்து அவங்களுக்கு ரெண்டு அழகான குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாம்பழத்தை அவங்ககிட்ட கொடுப்பாங்க. உடனே ராணி என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் என்ன சொல்லுவார்னா, சாமியார் வந்து ஏதோ தெரியாமல் சொல்லுவார் போல் இருக்குது, ஏங்க நான் வந்து மாம்பழத்தையே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெண்டு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை தூக்கி காம்பவுண்டுக்கு அந்தாண்ட போட்டுருவாங்க. அப்போ வந்து அந்த அவங்க அந்த அரண்மனை ஓரத்தை வேலியை தாண்டி ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் என்ன பண்ணுன்னா அந்த கொட்டையை அப்படியே கடித்து சாப்பிட்ரும். அப்போ ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா ராணியும் மாசமாக ஆவாங்க, அந்த நாயும் மா கர்ப்பம் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து குழந்த பிறக்கும். அந்த ராணிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரண குழந்த தான் பிறக்கும். ஆனால் அந்த ர நாய்க்கு பார்த்திங்கன்னா அந்த கொட்டையை சாப்பிட்டதோட பலனோ என்னமோ, அது ஒரு மகிமை வாய்ந்த பழன்றனால அதுக்கு ரெண்டு அழகான பெண் குழந்தையே பிறக்கும். அப்போ வந்து இந்த நாய்க்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது என்ன பண்ணுன்னா, காட்டு ஓரத்தில் கொண்டு போய் ஒரு சின்ன குடிசை மாதிரி அது போட்டு அந்த ரெண்டு பெண் குழந்தைங்கள அது அதோட கண்ட்ரோலில் வளர்த்தும். சரின்ட்டு அந்த பெண் குழந்தைங்கள நாய் வந்து பாதுகாப்பாக அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்கள நல்லா வளர்த்தும். அப்போ அந்த குழந்தைங்க நல்லா பெருசாகி நல்லா குமரிங்களாக நல்லா பருவம் குமரி பருவம் அடைஞ்சிருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அதில் ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. உடனே இந்த நாய் சொல்லும், நான் இல்லாத சமயம் வந்து யாராவது கதவை தட்டினா கூட நீங்கள் என்ன பண்ணணுன்னா முகத்தில் கரியை பூசிட்டு தான் வந்து கதவை திறக்கணும். நான் இல்லாத சமயம் நீங்கள் தனியாக எங்கேயும் போகக்கூடாது, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஊருக்குள்ளே வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்துடும். அப்போ ஒரு நாள் என்ன ஆகும்னா, அவங்க வீட்டு குடிசையவை அந்த வழியாக அவங்க காட்டு ஓரத்தில் இருக்கறனால ரெண்டு இளவரசர்கள் என்ன பண்ணுவாங்க, வேட்டையாடிட்டு ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்க வீட்டு கதவை த தட்டுவாங்க. அப்போ வந்து இந்த பொண்ணுங்க என்ன பண்ணும், அவங்க அம்மா சொன்ன மாதிரி முகத்தில் கரியை பூசிட்டு வ வந் வெளியே வருங்க. அப்போ அந்த இளவரசர்கள் கேட்பாங்க, எங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு.
அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இளவரசர்கள் வந்து தண்ணி கேட்கும்போது இவங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது தண்ணி குடிச்சிட்டு இப்படி இந்த அந்த டம்ளர் கொடுக்கும்போது அந்த தண்ணி பட்டு அந்த அவங்கள முகத்துல இருக்கிற கரி அழிஞ்சிரும். அப்போ இந்த இளவரசர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க இந்த பொண்ணுங்க ரொம்ப அழகாக இருக்கிறத. உடனே என்ன சொல்லுவாங்க, இவங்க கதையெல்லாம் கேட்டுட்டு இப்படி நாங்கள்லாம் நாய்க்கு பிறந்த குழந்தைங்க அப்படின்ட்டு இந்த கதையெல்லாம் சொல்லுங்க. அப்போ பரவாயில்ல வாங்க, நாங்கள் உங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு உங்களை நல்லபடியாக வச்சுக்கிறோம் அப்படின்னு இந்த ரெண்டு இளவரசர்களும் அந்த பொண்ணுங்க ரெண்டையும் அரண்மனைக்கே கூட்டிகிட்டு போய் ஊருக்கு அடுத்த ஊரில் இருக்கிற அரண்மனையில் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வச்சுருப்பாங்க. அப்போ இந்த நாய் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு யாரையும் காணோம் அப்படின்ட்டு அப்படி கொஞ்சம் தேடிட்டு கொஞ்ச நாள் கண்டுபு கண்டுபிடிச்சி அந்த அரண்மனைக்கு போகும் இந்த அம்மா நாய். போனோன்னே பெரிய பொண்ணு வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகும். அந்த பொண்ணு என்ன சொல்லும், அம்மா அம்மா இனிமேல் நீ வராத, நான் இங்கே நல்லபடியாக வாழ்கிறேன், அதனால் அப்படி சொல்லிவிட்டு அந்த பொண்ணு கோவமாக திட்டி நல்லபடியாக கவனித்து அனு கவனிக்காமல் அவங்க அந்த அம்மா நாயை துரத்தி விட்டுரும் அந்த பொண்ணு. சரின்னு இப்போ இப்போ கொஞ்சம் பக்கத்துலேயே அந்த சின்ன பொண்ணு வந்து அரண்மனையில் இருக்கும். அந்த நாய் என்ன பண்ணும், அந்த ரெண்டாவது பொண்ணு வீட்டுக்கு போகும். அந்த பொண்ணு நல்லா வரவேற்று அம்மான்ற என்ன இருந்தாலும் நம்ம அம்மா அப்படின்ட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மாவை வரவழைச்சி நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கும், நல்லா அன்பாகவும் கவனிச்சுக்கும். அப்போ அந்த அவங்க அம்மா நாய் வந்து சாகிற தருவாயில் என்ன சொல்லுன்னா, கண்ணு இப்படி நான் இறந்த பிறகு வந்து என்னோடய உடம்ப வந்து ஒரு பெட்டியில் போட்டு அதை பத்திரப்படுத்தி நீ மேலே பதப்படுத்தி அட்டாளி மேலே வச்சிரு, ஏதாவது உனக்கு ஒரு கஷ்ட காலம் வரும்போது இந்த அந்த பெட்டியை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இறந்துரும். அப்புறம் சரின்ட்டு அந்த பொண்ணும் அவங்க அம்மா சொன்ன மாதிரி அதை உடம்ப பாடம் பண்ணி பெட்டியில் போட்டு மேலே வீட்டு பரண் மேலே வச்சிரும். அப்புறம் அவங்க ஒரு நாள் அவங்க அக்கா வரும்போது என்னன்னு கேட்கும்போது இவ சொல்லுவாள், அம்மா இப்படி பண்ண பண்ண சொன்னாங்க அப்படின்னு. சரின்னு இவளும் என்ன பண்ணுவாள், தெருவில் ஒரு நாய் இறந்தோன்னா அந்த அதை அதை பாடம் பண்ணி அவங்க அக்காவும் ஒரு பெட்டியில் அடைச்சி அவங்க வீட்டு பரண் மேலே போட்டுருவா. கொஞ்ச நாள் ஆயிரும். ரொம்ப வருஷம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா அந்த நிறையா ப பலவித போர் அது இதுன்னு ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகி இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ராஜா குடும்பம் ரொம்ப ஏழ்மை அடைஞ்சிரும். வாழவே வழி இல்லாத போது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது என்ன பண்ணுன்னா, அந்த பொண்ணு அந்த சின்ன பொண்ணுக்கு அவங்க அம்மா சொன்னது ஞாபகம் வரும். சரி நம்ம எதுக்கும் அந்த பெட்டியை இறக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே இருக்கிற பெட்டியை இறக்கி பார்த்தா உள்ளே பார்த்திங்கன்னா தங்கம் வைரம் அப்படின்ட்டு விலை மதிப்புள்ள பொருளாக அந்த உடம்பு மாறி இருக்கும். சரின்னு அதை எடுத்து நல்லா மறுபடியும் பழையபடி வசதி வாய்ப்போடு வாழ ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்க அக்கா வந்து கேட்பா, அவங்க அக்காவும் அதே மாதிரி நிலைமைக்கு வந்துடுவாங்க. வந்து நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரம் மறுபடியும் முன்னேறுனீங்க கஷ்டத்துலேருந்து அப்படின்னு கேட்பாப்படி. அப்போ நடந்ததெல்லாம் இந்த சின்ன பொண்ணு சொல்லும். அப்போ நானும் தானே ஒரு நாயை பாடம் பண்ணிட்டு வச்சுருந்தேன், அவளும் அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அதில் ஃபுல்லாக வெறும் பூச்சியும் புழுவும் இருக்கும், ஏமாந்துருவா அவங்க அக்கா.
அப்புறம் இவங்க அப்போ உணர்வா, தங்கச்சி வந்து அம்மாவை நல்லா கவனித்து நல்லா பண்ணனால இப்போ நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கா அப்படின்னு நம்ம அவள் தன தவற உணர்வாள். அப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆக்சுவலாக இது பாசிபிள் கிடையாது. பட் என்ன சொல்ல வராங்க கருத்துனா, அம் நாயாக இருந்தாலும் அவன் அவங்க அம்மாவை மதித்து நல்லா கவனித்து இது பண்ணனால ஒரு பழையபடி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அவங்க கஷ்டத்துலேயும் மறுபடியும் மீண்டு வந்தாங்கன்றதை சொல்கிறதுக்கு தான் இந்த கதை. அந்த அவங்க சின்ன பொண்ணு பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவை நல்லா கவனித்து இது பண்ணனால ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சாங்கன்றத சொல்ல வர்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கதை இது அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது நைட்டு வியூவில் எடுத்த இந்த கதையை. சரி, எப்பயும் பகலில் தான் எடுப்பேன். சரி, நைட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் எடுத்தேன். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.